வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு ஜல்லிப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபீஸ்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. பத்து ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மாடு கட்டுற மாதிரி ஷெட் ஒன்று இருக்குங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தகர் ஷீட் போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தொட்டி ஒன்று இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பியில் ஃப்ரீ இபி இருக்குதுங்க. போர்வெல் ரெண்டு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக தார் ரோடு ஃபேஸில் இருக்கனால பார்த்தீங்கன்னா கம்பெனி கட்டுறக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சூட் ஆகுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கும் சூட் ஆகுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. பத்து ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.